எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை காலத்தில் பனி காலத்தில் நம்ம என்ன பண்ணணும், அது வந்து வாழை, இப்போ நம்ம வந்து வாழை போட்டிருக்கிறோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காட்டில் நம்ம வந்து காமிக்கிறோம். இது வந்து இந்த வாழைக்கு மட்டும் இல்லை, எல்லா பயிருக்குமே மஞ்சள் போட்டிருக்கலாம், கரும்பு போட்டிருக்கலாம், நம்ம காய்கறி பயிர்கள் போட்டிருக்கலாம். எந்த பயிராக இருந்தாலும் சரி, இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட்டாயமாக பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனை வராதுங்க. அதாவது வந்து இப்போது நம்ம ஒரு பயிர் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வளர வச்சு அதுக்கு ஏகப்பட்ட உரம் கொடுத்து மருந்தடித்து எல்லாம் பண்ணி வளர வச்சு நம்ம கொண்டாடுறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணணும், அதுபோக பார்த்திங்கன்னா உழைப்பு வந்து அவ்வளோ போடணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாள் மழையில் அல்லது 2-3 நாள் மழையில் தொடர்ந்து பெய்யக்கூடிய மழையில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும்போது வரக்கூடிய பூஞ்சான பிரச்சனையினால இந்த உழைப்பு பூராமே வெட்டியாக போயிடக்கூடாது, வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. இது எதனால வருது அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மழை வந்து அதிகமாக பெய்யும்போது நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி வந்து தேங்கி நிற்கும். அப்போ வந்து தண்ணி தேங்கி நிற்கும் போது என்னென்னா பயிர்கள் வந்து மூச்சே விட முடியாது, வேர் வந்து மூச்சே விட முடியாது. அந்தளவுக்கு தண்ணி வந்து ஈரம் பயங்கரமாக இருக்கும். இந்த ஈரம் இருந்தாவே பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த தீமை செய்யும் பூஞ்சானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குஷியாக கொண்டாட்டமாட்டம் ஆகி போயிடும். அப்படி கொண்டாட்டமாட்டம் ஆகும்போது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து இந்த வேர்களில் வந்து தாக்கக்கூடும். சரிங்களா? இந்த பயிரோட வேர்கள் வந்து தாக்கக்கூடும். இந்த பயிர்கள் வேரை தாக்குச்சுனாவே வந்து பார்த்தீங்கன்னா பயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில நோய் தாக்குதல் மாதிரி வந்துடும், இல்லை வாடல் மாதிரி ஆயிரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பயிர்கள் வந்து வேறு சத்துக்களை எடுத்துக்க முடியாது, வேரில் முடிச்சு வரும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை உருவாக்குறது இந்த தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வாழை பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்டு வந்து இது நம்ம கை அரை வாழை கூட என்னால் பிடிக்க முடியல. இந்த அளவுக்கு வந்து தண்டு வந்து நல்லா ஒரு இப்படி தட்டி பிடிச்சோம்னா இந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலை வந்து இப்படி மடங்குது, இந்த இலை வந்து இப்படி மடங்குது, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இது தொங்கிடுது. இந்த இலை நல்லா இருக்குது, இந்த இலை வந்து இப்படி தொங்கிடுது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த இலை நல்லா இருக்கிற இலை இப்படி மடங்கிடுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இலை வரும்போது ஒரு புது வேர் கீழே பரவி இருக்கும். அந்த வேரை வந்து பார்த்தீங்கன்னா பூஞ்சானங்கள் வந்து தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேரை தாக்கியிருக்கும். அந்த வேரை தாக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வேர்லேருந்து இந்த இலைக்கு வந்து பாதிப்பாகி இந்த இலை இப்படி இருந்த இலை அப்படியே இது வலுவிழந்து அப்படியே இப்படி வந்து தொங்க ஆரம்பிச்சிடும். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருந்திருக்கும். இந்த வேரை தாக்குன வந்து பூஞ்சானம் தாக்குனதுனால இது வந்து இப்படி வந்து இதாயிரும். இதுதான் வந்து பிரச்சனை.
இது வந்து வாழைக்கு நங்காட்டி நான் இந்த மாதிரி காமிக்கிறேன். இப்போ வந்து மஞ்சள் பயிராக இருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்கிற இலை வந்து அப்படியே மடங்கி கீழே விழுவும். அது மட்டும் இல்லாமல் அந்த இலை வந்து பழுப்பாகும். சரிங்களா? இது வந்து ஒரு காரணம். இது வந்து தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள்னால இது வந்துச்சு அப்படின்னா பயிர்கள் வந்து அடுத்து சத்துக்களை எடுத்துக்க முடியாது. இது இருக்கக்கூடிய நிலையிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு நோய் தாக்குதுன்னு மாதிரி நம்ம இதாக இருக்கும். இவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதம் ஆன வாழை. நம்ம இவ்வளோ நாளாக இதை வந்து நல்லா கொண்டு வந்து வளர்த்தி ஆரோக்கியமாக கொண்டு வந்துட்டு இப்போது 2 மழை பெஞ்சுது. இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காலையில் பிடிச்ச மழை சாயங்காலம் வரைக்கும் பேஞ்சிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை வந்துருச்சு. இந்த பிரச்சனையை நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து 2 லிட்டர் சூடோமோனாஸு, 2 லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி, 2 லிட்டர் பேசிலோமைசிஸ், இந்த 3 மருந்தையும் எடுத்துட்டு ஒரு 200 லிட்டர் பேரலில் கலந்து நம்ம வந்து தண்ணியில் ட்ரிப்பாக இருந்துச்சு அப்படின்னா தண்ணியில் வந்து ஏகம் விட்டுறலாம். இதுவே கட்டு தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா மழை பேஞ்சு முடிஞ்சு அடுத்து தண்ணி கட்டுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது மூணையும் கலந்து விட்டுறலாம். இது வந்து வாழைக்கு மட்டும் இல்லை, நாம் வாழை பயிர் போட்டிருக்கிறதுனால நம்ம வந்து வாழையை காமிக்கிறோம். இது எல்லா பயிருக்குமே, காய்கறி பயிருக்கும் கொடுக்கலாம், நம்ம வந்து மஞ்சள் கொடுக்கலாம், கரும்பு கொடுக்கலாம், இது எல்லாமே கொடுக்கலாம். இது ஒவ்வொரு மருந்தும் என்னென்ன வேலை பண்ணணும்னு சொல்கிறேன்னு கேட்டுக்கோங்க. சூடோமோனாஸ் வந்து தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் அழிக்கும், பூஞ்சானங்கள் அழிக்கும். அது மட்டும் இல்லாமல் மணிச்சத்தை எடுத்து கொடுக்கும். மணிச்சத்தை எடுத்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா பயிர் ஆரோக்கியமாக வளரும். இது விரிடி என்ன பண்ணும், ட்ரைகோடர்மா விரிடி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து வேரில் இருக்கக்கூடிய அழுகல் பண்ணக்கூடிய பூஞ்சானங்களை கொல்லுங்க. வேரில் இருக்கக்கூடிய அழுகல் பண்ணக்கூடிய பூஞ்சானங்களை கொன்று அந்த வேரை வந்து மறுபடியும் நல்லா வளர்றதுக்கு உண்டான வேலையை பார்க்கும் விரிடி. பேசிலோமைசிஸ் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அழுகல் வந்து வேரில் அழுகல் வந்துச்சுனாவே, கிழங்குல அழுகல் வந்துச்சுனாவே இந்த நூற்புழுக்களும் வந்துடும், உற்பத்தி ஆயிரும். அந்த நூற்புழுக்கள் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. அந்த நூற்புழுக்கள் உற்பத்தி ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேரில் முடிச்சாயிரும். அந்த முடிச்சு இருக்கிறதுனால பயிர்கள் வந்து சத்துக்களை எடுக்க முடியாது. வேர் வந்து அந்த சத்துக்களை மண்ணிலிருந்து உறிஞ்சி எடுக்க முடியாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த நூற்புழுக்கள் அந்த வேலையை பண்ணிடும். அதுக்காக நம்ம வந்து பேசிலோமைசிஸ் கொடுக்க சொல்கிறோம். இந்த 3லையும் 2.5 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காடேகம் கொடுக்கும்போது நம்ம பயிர் இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் நல்லா வளருங்க. இது நம்ம முன்னெச்சரிக்கை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழையாக இருந்துச்சு அப்படின்னா 4வது மாதம், 6வது மாதம், 8வது மாதம் இந்த 3 வாட்டி வந்து இந்த 2-3 மருந்துலேயும் 2.5 லிட்டர் எடுத்து நம்ம கொடுத்துட்டோம்னா முன்னெச்சரிக்கையாக இந்த பிரச்சனையை நம்ம வந்து இது பண்ணிடலாங்க. மஞ்சளாக இருந்தாலும் இதே தான். காய்கறி பயிராக இருந்துச்சு அப்படின்னா இந்த மழை வர்றதுக்கு முன்னாடி ஒருக்கா, மழை பேஞ்சிட்டு இருக்கும்போது ஒருக்கா, மழை முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல மழை ஸ்டார்ட் ஆகும்போது ஜூன் ஜூலையில் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அப்போ இருக்கா, மறுபடியும் ஆகஸ்ட்டு அக்டோபர் அப்படி, அப்புறம் நவம்பர் டிசம்பர் அந்த அந்த டைமில் இருக்கா, இந்த மாதிரி 3 டைம் கொடுத்தோம்னா இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம பயிர்களை நல்லாவே பாதுகாத்துக்கலாங்க. இந்த மருந்து எங்காவது வேணும் அப்படின்னா சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி, பேசிலோமைஸ் யாராவதுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம கடை வந்து கோபிலேருந்து ஈரோடு போகிற ரோட்டில் கரெக்டாக ஒரு ஆர்ச் பக்கத்தால் இருக்குதுங்க. உங்களுக்கு அங்கே எங்கேயாச்சும் கிடச்சதுன்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து எல்லா பக்கமும் MSS பார்சலில் போட்டு விட்டுருக்கோங்க.